எடுத்து தவிர எடுத்து தக்கோம் அந்த மன்ன்தான் ஜவ த வியாபாரத்தை அது பாப்பாட்டி நீ வந்து தி பையனுக்கு தரனிக அம்மா பாமா கல போட்டு தரிக bilirubin மைன மாத்திதுமா அட யாராமே இது அங்க ரெண்டு சோ தொப்பு வீல நம்ம நான் அந்த ஏறி சாம்பல் தரல பதர அம்மா பாத்தல வந்து சேட்டை நான் வலிக்கறாங்க அங்க இல்லை நீ நாளா கொட்டன கோமாடி இடி அங்கே வெர்றடா அங்க எங்கி போடனக்கு ருக்கு பண்ணாம நம்ம நடுவு சர்மா மம்மா பக்கத்து சின்ன மாதுன கா குபேருடு போறது தர காணி ஆமா கோ கருடப்பா